வணக்கம். கும்பகோணம் ரயில்வே மாத்திக்கேட்டு பகுதியில் வீடு விற்பனைக்கு உள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அடிமனை 1544 சதுரடி. வீடு வந்து பார்த்திங்கன்னா 6 சதுரம் தான். இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைதியான ஏரியாவில் தாங்க இருக்குது. ஒரு ஹாலு, கிச்சன், ஒரு ரூமு அந்த மாதிரி இருக்கும். பாத்ரூம் வந்து வெளியில் இருக்குது, கொல்லை பகுதியில் இருக்குது. முன்னாடி இடம் இருக்குது, பின்னாடி இடம் நல்லா தாராளமாக இருக்குது. இது வந்து டவுன் லிமிட்லேருந்து பக்கமாக வருது. இது டவுன் லிமிட்டுக்குள்ளே தான் வரும். அதாவது மாநகராட்சின்னு அறிவித்தா டவுன் லிமிட்டுக்குள்ளே வந்துடுது. இந்த வீடு யாருக்குன்னு தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் நேரில் சொல்கிறேன். என்னோடய சேனலை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து ஷேரும். மறந்துடாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த வீடு ரொம்ப ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. அவங்க ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.